அனைவருக்கும் வணக்கம். SANKAI KALAM ACADEMY. நான் உங்கள் SANKAI KALAM RAJ. இன்றைய பதிவு தேசிய அடையாளங்கள், அதாவது தேசிய சின்னங்கள். நம்ம தேசிய சின்னங்கள் யாரால் அங்கீகரிக்கப்படுது அப்படின்னா அரசியல் நிர்ணய சபையால் அங்கீகரிக்கப்படுது. இந்த அரசியல் நிர்ணய சபை வந்து டிசம்பர் 6 1946 ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உருவாக்கப்பட்டது டெல்லியில். இதன் தற்காலிக தலைவராக டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா இருந்தார். ஸோ அவங்களுடைய இறப்புக்கு பிறகு நிரந்தர தலைவராக டாக்டர் ராஜேந்திர பிரசாத் தேர்ந்தெடுக்கப்பட்டார். சரிங்களா? ஸோ அந்த அரசியல் நிர்ணய சபையால் இந்த தேசிய சின்னங்கள் வந்து அங்கீகரிக்கப்பட்டு நமக்கு அடையாளமாக வழங்கப்பட்டிருக்கு. நம்ம நாட்டில் மொத்தம் 17 தேசிய சின்னங்கள் இருக்குது. அதில் முதல் நாள் அங்கீகரிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேசிய கொடி. ஸோ தேசிய கொடி அரசியல் நிர்ணய சபையால் முதல் முதல்ல எப்போ அங்கீகரிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை 22 1947 தேசிய கொடி முதல் முதல்ல அங்கீகரிக்கப்பட்டது. இந்த தேசிய கொடி வந்து பார்த்திங்கன்னா 3:2 என்ற விகிதத்தில் இருக்கும். இந்த தேசிய கொடியில் 3 கலர் இருக்கும். நடுவில் அசோக சக்கரம் இருக்கும். இதில் இருக்கக்கூடிய அடர் சிவப்பு நிறம் எதை குறிச்சி அப்படின்னா தியாகத்தையும் வீரத்தையும் குறிக்கிறது. வெள்ளை நிறம் வந்து அமைதியும் நேர்மை உண்மையை குறிக்கிறது. பச்சை நிறம் வந்து செழுமையை குறிக்கிறது, நம்பிக்கையை குறிக்கிறது. ஸோ அதில் இருக்கக்கூடிய அடர் சிவப்பு நிறம் கொண்ட அசோக சக்கரம் இருக்குது. இந்த அசோக சக்கரம் 24 ஆரங்களை கொண்டது. இந்த 24 ஆறுங்கிறது 24 மணி நேரத்தை குறிக்கிறது. இந்த அசோக சக்கரம் எதை வலியுறுத்துது அப்படின்னா தர்மத்தையும் அறவழியும் வலியுறுத்துகிறது. நம்ம தேசிய கொடி முதல்ல யாரால் வடிவமைக்கப்பட்டதுன்னா பிங்காலி வெங்கையா. ஸோ இவர் ஆந்திரா மாநிலத்தைச் சேர்ந்தவர். நம்ம தேசிய கொடியை வடிவமைத்தவர் பிங்காலி வெங்கையா, ஆந்திரா மாநிலத்தைச் சேர்ந்தவர். நம்ம தேசிய கொடி முதல் முதல்ல எங்கு பறக்கவிடப்பட்டது அப்படின்னா லாகூர் இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டில் 1929 நம் தேசிய கொடி முதல் முதலாக பறக்கவிடப்பட்டது. 1929 லாகூர் இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டில் அந்த தேசிய கொடி முதல் முதலாக அச்சிடப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது முதல் முதலாக இல்லை, அதிகாரப்பூர்வமாக எங்கே அச்சிடப்படுகிறது அப்படின்னா கர்நாடகா மாநிலத்தில் ஹீப்பள்ளி. அதிகாரப்பூர்வமாக நம்ம தேசிய கொடி எங்கே அச்சிடப்படுகிறது அப்படின்னா கர்நாடகா மாநிலத்தில் ஹீப்பள்ளி அப்படிங்கிற இடத்துல அச்சிடப்படுகிறது. நம்ம தேசிய கொடி மற்ற நாட்டு கொடி மாதிரி மற்ற நாடுகளை கம்பேர் பண்ணும்போது எந்த நாடுகள் மாதிரி தேசிய கொடி ஒத்து இருக்குது அப்படின்னா நைஜர், Ivory Coast, Italy. So இந்த மூன்று நாட்டு கொடியும் நம்ம இந்திய தேசிய கொடி மாதிரி தான் ஒரே ஒற்றுமையை கொண்டது. நம்ம கொடி நாள் எப்போ கொண்டாடுறோம் அப்படின்னா ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் 7ஆம் தேதி படை வீரர்களுக்கான கொடி நாள் கொண்டாடப்படுகிறது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த படை வீரர்களுக்கான கொடி நாளில் நம்ம கொடி விற்பனை செய்து அதற்கான வரக்கூடிய வருமானத்தை நம்ம இந்திய இராணுவத்தில் இருக்கக்கூடிய படை வீரர்களின் குடும்பத்தாருக்கு நலனுக்காக வழங்கப்படுகிறது. நம்ம தேசிய, அதாவது கொடிக்கான புதிய நடைமுறை சட்டம், தேசிய கொடியான கொடி நடைமுறை சட்டம் எப்போ இயற்றப்பட்டதுன்னா 2002 ஜனவரி 26 இயற்றப்பட்டது. ஸோ இந்த சட்டம் என்ன சொல்லுதுன்னா நமது தேசிய கொடிக்கு வலப்புறமாக எந்த நாட்டு கொடியையும் அல்லது மற்ற கொடிகளை ஏற்றக்கூடாது. அதே மாதிரி நம்ம தேசிய கொடிக்கு கூட உயரமாக பறக்கக்கூடாது. நம்ம தேசிய கொடி வந்து அந்த கம்பத்தின் முழு உச்சி வரை ஏற்ற வேண்டும். அதேமாதிரி சூரியன் மறைவிற்கு முன்பாகவே நம்ம தேசிய கொடியை வந்து இறக்கிவிட வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த கொடி நடைமுறை சட்டம் சொல்லுது. அடுத்து அது தேசிய அடையாளங்களை அவமதித்தல் சட்டம். இது எப்போ இயற்றப்பட்டதுன்னா 1921. ஆனால் தேசிய அடையாளம், அதாவது தேசிய கௌரவங்கள் அதாவது நம் தேசிய சின்னங்கள், அதாவது தேசிய அடையாளங்கள் நமது தேசிய கௌரவங்கள் அப்படின்னா தேசிய கௌரவங்கள் அவமதிப்பு சட்டம் அப்படின்னு சொல்லலாம். இது எப்போ இயற்றப்பட்டதுன்னா 1921ஆம் ஆண்டு இயற்றப்பட்டது. அதே மாதிரி சுதந்திர இந்தியாவின் முதல் தேசிய கொடி எங்கு அச்சிடப்பட்டது அப்படின்னா தமிழ்நாட்டில் வேலூர் மாவட்டத்தில் குடியாத்தம் அப்படிங்கிற இடத்துல முதல் முதல் தேசிய கொடி சுதந்திர இந்தியாவின் முதல் தேசிய கொடி அச்சிடப்பட்டது வேலூரில் குடியாத்தத்தில். அச்சிட்டவர் வந்து ஆர். வெங்கடாச்சலம் தான் அச்சிட்டார். ஸோ நமக்கு கொஷின் ஏரியான்னு பார்த்தீங்கன்னா தேசிய கொடியை வடிவமைத்தவர், முதல் முதல்ல வடிவமைத்தவர் பிங்கலி வெங்கையா, ஆந்திரா மாநிலம், அது கேட்கலாம். முதல் தேசிய கொடி எங்கு பறக்கவிடப்பட்டது அப்படின்னு கேட்கலாம். லாகூர் காங்கிரஸ் மாநாடு 1929. அதே மாதிரி சுதந்திர இந்தியாவின் முதல் தேசிய கொடி எங்கு வடிவமைக்கப்பட்டது அப்படின்னா தமிழ்நாட்டு வேலூரில் குடியாத்தம் அப்படிங்கிற இடத்துல ஆர். வெங்கடாச்சலம் என்பவரால் வடிவமைக்கப்பட்டது. ஸோ மற்றதெல்லாம் பார்த்துக்கோங்க, இதுதான் முக்கியமாக.